அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர் ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யௌமித்தீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம். சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தால்லீன். ஆமீன். சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தால்லீன் அப்படிங்கிற அந்த கடைசி பகுதிக்கு இன்ஷா அல்லாஹ் இப்னு கசீர் ஆசிரியர் சொல்லியிருக்கக்கூடிய விளக்கத்தை நம்ம பார்ப்போமா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன் முழுமையும் முழுமைப்படுத்தக்கூடிய தௌஃபீக்கை நமக்கு தந்தருள்வானாக. இப்னு கசீர் ஆசிரியர் சொல்லியிருக்கக்கூடிய கருத்துக்களை நம்முடைய உள்ளத்திற்கு உள்வாங்கும் சக்தியை தந்தருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். முன்னாடி உள்ள ஆயத்துல இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், எனக்கு நேரான வழியை காட்டு அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோமா. அது எப்படிப்பட்ட பாதை, அது எப்படிப்பட்ட பாதை இல்ல, ரெண்டுக்கும் உள்ள விளக்கம் இதுல அல்லாஹ் கொடுத்திருக்கான். ஆசிரியர் சொல்றாங்கம்மா, இறைவனின் கோபத்திற்கு ஆகாமலும் வழி தவறி செல்லாமலும் இருந்து இறை அருளுக்கு இலக்கானவர்கள் எந்த வழியில் நடந்தார்களோ அந்த வழிதான் நேரான வழி என்ற விளக்கத்தை இந்த வசனம் கொடுக்குதுன்னு சொல்றான். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவங்களும் இதே மாதிரிதான் சொல்லியிருக்காங்கம்மா. அல்லாஹ்விற்கு கீழ்ப்படிந்து அவனை வழிபடுவதன் மூலமும் அல்லாஹு தாலாவுடைய அருளை பெற்ற மலக்குகள், ரசூல்மார்கள், சித்திகீன்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள் இவங்க எல்லாரும் போன வழிதான் நேரான வழி. இறை தூதர் இறையருளை பெற்றவர்கள் அப்படிங்கிற ரஃபியா பின் அனஸ் ரலியல்லாஹு ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களும் இதே கருத்தை சொல்றாங்க. இப்போ அந்த வழி பிறண்டவர்கள்னு ரெண்டு கேட்டகரியா அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். இது யாரு, இந்த இவங்க யாரு? அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொன்ன இந்த கருத்து தான் அந்த அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா யாருக்கு அருள் புரிந்தானோ அத்தகையோருடைய வழி. அன்அம்த அலைஹிம் அப்படின்னு சொல்றோம்லம்மா, அன்அம்த அலைஹிம்ங்கிறது அந்த அருள் புரிந்தவர்களுடைய வழிங்கிறது. இது எல்லாரையும் சேர்த்து உள்ளடக்கிரும். எத்தனை பேருமா அழகா சொல்லியிருக்காங்க பாருங்க. மலக்குமார்கள் 1, இறை தூதர்கள் 2, சித்திகீன்கள் 3, சுகதாக்கள் 4, சாலிஹீன்கள் 5. இந்த 5 பேரும் போன வழிதான் நேரான வழி அப்படின்னு நமக்கு வந்து இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லி காமிச்சிருக்காங்க. சத்தியத்தை தெரிஞ்சுக்கிட்ட பிறகும் அதிலிருந்து வழி புரண்டு போனவங்க தான் கோபத்திற்கு உள்ளானவர்கள். இந்த கோபத்திற்கு உள்ளானவர்கள் யாரு அப்படிங்கிறத பத்தி இறுதியா அவங்க சொல்லக்கூடிய விளக்கத்துக்கு நம்ம வந்துடுவோமா. அதாவது தப்சீர் ஆசிரியர் தெளிவா சொல்றாங்க, இறைவனின் கோபத்திற்கு ஆளானவர்கள் ரெண்டு கேட்டகரி பீப்புளுடைய வழி எங்களுக்கு காட்டிடாத அல்லான்னு சொல்றாங்க. மாஷா அல்லாஹ், இதுல பாருங்க, வைரில் மக்தூபி அலைஹிம், உன் சினத்திற்கு ஆளானவர்கள், வலத்தாலின் வழிதவறி சென்றவர்கள், இவங்க பாதையை எனக்கு காட்டிடாத அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அல்லாட்ட கேட்கிறோம். இப்ப அப்படி கேட்கும் பொழுது இந்த இறைவனின் கோபத்திற்கு ஆளானவர்கள் அப்படிங்கிறது யாரை குறிக்குதுன்னு சொன்னா யூதர்களை தனித்து அடையாளம் காட்டக்கூடிய அடைமொழின்னு சொல்றாங்க. அந்த ரெண்டு பீப்புள்ல மக்தூபி அலைஹிம், அவர்கள் மீது அல்லாஹ் கோபம் கொண்டானே அவங்க யாரு, மக்தூபி அலைஹிம்ங்கிறவங்க யாருன்னு சொன்னா இதுக்காக ஒரு ஆயத்தையும் அவங்க வந்து கையாண்டிருக்காங்க. உதாரணமா 5வது அத்தியாயம் 60வது ஆயத்துல அல்லாஹ் சொல்றான், குல் ஹல் உனப்பிஉக்கும் பிஷர்ரிம் மின் ஸாலிக் மசூபத்தன் இன்தல்லாஹ் மல் லஅனஹுல்லாஹு வ கலிப அலைஹி. இந்த வார்த்தையை கவனி, மல் லஅனஹுல்லாஹு வ கலிப அலைஹி. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு கூட்டத்து மேல சபிச்சும் இருக்கான், அவங்க மேல கோபமும் கொண்டிருக்கான். அல்லாஹ்வின் சாபத்திற்கும் கோபத்திற்கும் ஆளானோர் அப்படின்னு இந்த ஆயத்துல அல்லாஹ் யாரை குறிப்பிடுறான்னா, குரங்குகளாக மாற்றப்பட்ட, பன்றிகளாக மாற்றப்பட்ட யூத இனத்தை அல்லாஹ் சொல்லியிருக்கான், யூதர்களே அல்லாஹ் சொல்லி காமிச்சிருக்கான். அப்போ இந்த இடத்துல அல்லாஹ்வின் கோபத்திற்கு ஆளானவர்கள் அப்படின்னு அல்லாஹ் குறிக்கிறது யூதர்களாக இருக்கிறதுனால இந்த முதல்ல எனக்கு இவங்க வழியை காட்டிடாத அல்லாஹ் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது எதுன்னு சொல்லி சொன்னா யூதர்கள். தங்கள் அறிவின் மீது கொண்ட பெருமையின் காரணமாக நபிமார்கள் எல்லாம் கொலை செய்த அந்த யூதர்களை தான் முதல்ல அல்லாஹ்வுடைய கோபத்துக்கு ஆளானவர்கள்னு சொல்றாங்க. சரி, இந்த வலத்தாலீன் அப்படின்னு சொல்றானே அல்லாஹு தஆலா, அது யாரு, வழி தவறி போனவர்கள் யாரு அப்படிங்கிறதுக்கும் ஒரு குர்ஆன் ஆயத்தை கையாண்டிருக்காங்க தஃசீர் ஆசிரியர்மா. 5வது அத்தியாயம் 77வது, இதே அத்தியாயத்துல 77வது ஆயத்துல வ அதல்லு கஸீரம் வ தல்லு அன் சவாஇஸ் சபீல், தல்லு அன் சவாஇஸ் சபீல், அது வழி கெடுத்துட்டாங்க. அதாவது அவங்க தானும் வழிகெட்டு போயிட்டாங்க, வழி தவறி போயிட்டாங்க, மற்றவங்களையும் வழி தவற வச்சுட்டாங்க. அப்போ என்னம்மா, அல்லாவின் அதாவது அவங்க பலரை வழிதவர செய்ததோடு தாங்களும் நேர்வழியிலிருந்து புரண்டு விட்டார்கள். அந்த மக்கள் யாரை குறிச்சு, இந்த ஆயத் யாரை குறிச்சு வருதுன்னா கிறிஸ்தவர்களை குறித்து வருகிறது. இந்த ஆயத் கிறிஸ்தவர்களை குறித்து. முதல்ல சொன்ன ஆயத் யூதர்களை குறித்து வருவதால் அந்த கோபத்திற்கு ஆளானவர்கள் அவங்க தான், யூதர்கள் தான் அப்படின்னு சொல்றாங்க. கிறிஸ்தவர்கள் வழிதவறி போனவர்கள் சொல்லக்கூடிய கூட்டம் கிறிஸ்தவர்கள். அவங்க வந்து ஈசா நபி மீது கொண்ட பாசம் அப்படிங்கிற பெயரால அவங்களும் வழி தவறி போயிருக்காங்க. அப்ப இந்த ரெண்டு கூட்டமாகவும் எங்களை ஆக்கிடாத அல்லாஹ் நம்ம அல்லாஹ் கிட்ட கேட்கிறோம். அதீபின் ஹாத்திப் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, கைரில் மக்தூபி அலைஹிம் யார் அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டேன். அதற்கு யூதர்களே அவர்கள் என்று பதில் சொன்னார்கள். வலத்தாலீன் என்பது யார் என்பது நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டேன். அதற்கு அவர்கள் கிறிஸ்தவர்கள் என்று பதில் சொன்னார்கள். அப்போ இந்த ரெண்டு கூட்டமும் வேண்டாம், அல்லாஹ் நீ யார் மீது அருள் புரிந்தாயோ அத்தகையோருடைய வழியை காட்டு அல்லாஹ் அப்படின்னு அல்லாட்ட கேட்கிறதோட இதுல நம்ம இதையும் நம்ம வந்து யார் யார் வழி எங்களுக்கு வேண்டாம் அப்படிங்கிறதையும் நம்ம அல்லாஹ் கிட்ட சொல்லி கேட்கிறோமா. இந்த இன்னும் இதை பத்தின சிறப்பு இன்னும் பின்னாடி வருதுமா. அதுக்கடையில ஆமீன் பத்தி ஹசரத் சொல்லி முடிச்சிடுறாங்க. அது அல்ஃபாத்திகா அத்தியாயத்தை ஓதி முடிச்சோன்னே ஆமீன்னு சொல்றது ரொம்ப விரும்பத்தக்க விஷயம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுகையில கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன் அப்படின்னு ஓதுன பின்னாடி ஆமீன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அவங்க சொல்றது அவங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முதல் அணியில நிக்கிறவங்களுடைய காதுகள்ல கூட கேட்கும், அந்த அளவுக்கு அவங்க சொல்லுவாங்க சத்தமா அப்படின்னு சொல்லியிருக்காங்கம்மா. இப்போ இந்த வசனத்தினுடைய சின்ன சில விஷயங்களையும் அதை தொகுத்து சொல்லியிருக்காங்கம்மா. 7 வசனங்களை கொண்ட இந்த அத்தியாயம். இதனுடைய உட்பொதிவு அப்படிங்கிறது என்ன? இது வந்து கடைசி பகுதியா கொடுத்திருக்காங்க. அல்லாஹ்வை போற்றி புகழ்வது, அவனுடைய உயர் பண்புகளை உணர்த்தக்கூடிய திருநாமங்களை சொல்லி அர் ரஹ்மான் ரஹீம் சொல்லி அவனை பாராட்டுறது, மறுமை அல்லாவிடம் மறுமையை பத்தி நினைவூட்டுறது, இறைவனிடம் பணிந்து வேண்டுவது, அடியார்கள் தங்களுக்கு எந்த ஆற்றலுமே இல்லை அப்படிங்கிறத முன்மொழிகிறது. அல்லாஹ் எங்களுக்கு எந்த சக்தியுமே கிடையாது, அல்லாஹ் நீ தான் எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டுறது, வணக்க வழிபாடுகள் அல்லாஹ் ஒருத்தனுக்கு மட்டுமே தகும் அப்படிங்கிறத வெளிப்படுத்துறது, அல்லாஹ்வுக்கு இணையோ துணையோ இல்லைங்கிறத எடுத்து சொல்லி ஏகத்துவ இறைக்கொள்கையை ஏற்றுக்கொள்வது, நேரான வழியில் செலுத்துமாறும் அதில் நிலைத்திருக்க வகை செய்யுமாறும் அல்லாட்ட கேட்கிறது. அதன் மூலமாக நபிமார்கள், வாய்மையாளர்கள், சுகதாக்கள், சாலிஹீன்களுடைய அவங்களோடு இருக்கக்கூடிய சொர்க்கத்துல இருக்கக்கூடிய பேற்று அல்லாவிடம் கேட்கிறது. அதே போல அல்லாவுடைய கோபத்திற்கு ஆளானோர் வழி தவறிகளுடைய அந்த வழியில எழுப்பப்படாமல் இருக்கிறதுக்கும் அல்லாஹ்கிட்ட பாதுகாப்பு கேட்டு துவா செஞ்சுட்டுறது. இதெல்லாம் சேர்ந்ததுதான் அல் ஃபாத்திஹாத்தியாவுடைய உட்பொதிவாக சொல்றாங்க. 7 வசனங்களை கொண்ட இந்த ஆயத்துல இத்தனை விஷயங்களும் இருக்கு. இதுல ஒரு சின்ன பியூட்டிமா, அது அழகுன்னு சொல்லிட்டு அவங்க சுட்டி காமிக்கிறாங்கம்மா. அதை உணர்ந்து கொள்ள அளவுக்கு நம்முடைய மனசுக்கு சக்தி இருக்கான்னு தெரியல. நான் விளங்கி கொண்ட சில விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்றேம்மா. அன்அம்த அலைஹிம் அப்படின்னு சொல்லும் பொழுது அல்லாஹ் வந்து நீ யார் மீது அருள் புரிந்தாயோ, நீ யார் மீது அருள் புரிந்தாயோ அத்தகையோரை எனக்கு நேர்வழி காட்டு அப்படின்னு சொல்லிட்டு நீ அப்படிங்கிற அந்த தமீர் அதுல வந்துருது. நீ யார் மீது அருள் புரிந்தாயோ அத்தகையோர் வழியை எங்களுக்கு காட்டு அல்லாஹ் அப்படின்னு சொல்லி நம்ம அல்லாஹ்வை அதுல சேர்த்துடுறோம். அன் அம்த அப்படிங்கிறதுல உங்களுக்கு தெரியும், அந்த அன் அம்த அப்படிங்கிறது சர்ஃப் படி அன் அம்த நீ அருள் புரிந்தாய் அப்படின்னு வரும். தெரியும் இல்லம்மா? மாலியில அன் அம்த அப்படிங்கிறப்போ நீங்க அந்த இடத்துல வந்து நீ அப்படிங்கிற அந்த தமீர் உள்ள இருக்கு. ஓகேம்மா. ஆனா கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலிங்கிறதுல நீ வழிகெடுத்த, நீ கோபத்திற்கு ஆளாக்கின் அல்லாஹ் தன்னை அதுல இணைக்கல அப்படின்னு தஃசீரா சுட்டி காட்டுறார். அருள் புரிந்தோரை சொல்லும் பொழுது அல்லாஹ் தன்னை இணைத்து கொண்டான், தன்னுடைய தமீர் அதுல இணைச்சுக்கிட்டான். பட் இந்த ரெண்டு விஷயத்தையும் சொல்லும் பொழுது இப்படி தமீர் இணைத்த எந்த ஒரு நீ நான், அதாவது நம்ம கேட்கிறப்ப அல்லாஹ் நீ வழிகெடுத்த, நீ வழி தவறச் செய்த அப்படின்னு சர்ஃபாலாம் அதை கொண்டு வராம அல்லாஹ் தன்னை இணைத்து கொள்ளாமல் அவனுடைய அந்த எந்த ஒரு தமீரும் அதுல இணையல, இணையாம தனிப்பட்டு தான் இது ரெண்டையும் கொண்டு வர்றான் அல்லாஹ். இது உண்மையிலேயே நினைக்கிறப்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்குமா. ஒவ்வொரு விஷயமும் குரான்ல கையாளப்பட்டிருக்கக்கூடிய விதம், அந்த ஆயத்துக்கள் அது விதமே நமக்கு வந்து நேர்வழி காட்டக்கூடியதாக இருக்குமா. இதுக்கு சொல்றாங்கம்மா, இது எதுக்கு சொல்றான்னு சொல்றாங்கன்னா, சினம் கொண்டவன் அல்லாஹ்வா இருந்தாலும் அந்த எழுவாய் யாரு யாரு யார் கோபப்பட்டிருக்கா? அல்லாஹ் தான் கோபப்பட்டிருக்கான். யார் வழி தவறு செஞ்சிருக்கா? அல்லாஹ் தான் வழி தவறு. அந்த எல்லாமே அல்லாஹ்வுடைய நாட்டம் தானம்மா. இதுல வந்து இந்த அவங்க செஞ்ச தவறுனால அல்லாஹ் அவங்கள வழி தவறும் வச்சிருக்கான். ஆனா தான் வந்து தான் அப்படிங்கிற அந்த தமீர் அதுல வெளிப்படுத்தவே இல்லை அல்லாஹ். அன்அம்தல நீ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அல்லாட்ட கேட்கிறப்ப நீ அப்படின்னு அல்லாஹ்வை சொல்லிடுறோம். ஆனா இந்த அடுத்த ரெண்டையும் சொல்லும் பொழுது அது எதையுமே நம்ம சொல்றது இல்லை. அதான் சொல்றாங்க, இதுல யார் இது ரெண்டையும் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற எழுவாய வெளிப்படுத்தாம மறைச்சிருக்கிறது ஒரு அழகான சொல்லாக்கம் அப்படின்னு சொல்றாங்க.
விதிப்படி இறைவனே அப்படின்னு சொல்லாட்டி கூட அது வந்து அதை வெளிப்படுத்தாமல் அப்படியே வந்து அதை வந்து சொல்லாட்சி செய்யப்பட்டிருக்கிறது. இது ரொம்ப அழகான விஷயம் அப்படின்னு எடுத்து சொல்றாங்கம்மா. உண்மையிலே வந்து ஒமை யுத்லிலுல்லாஹு ஃபலா ஹாதி அல்லாஹ், குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லியிருக்கா, யார அல்லாஹ் தவறான வழியில விட்டுட்டானோ அல்லாஹ்வா புடிச்சு தள்ளுறது கிடையாதுமா, மனிதனுடைய செயல்கள் அதுக்கு காரணமாக இருக்கும். தள்ளி விட்டுட்டானோ அவங்கள நேர்வழியில செலுத்த யாராலும் முடியாது. அல்லாஹ்வால மட்டும்தான் இதை நேர்வழிக்கு கொண்டு வருவதும் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. மனிதனுக்கு நேர்வழியில நிற்கக்கூடிய ஆற்றலை கொடுக்கிறதும் வழி தவறி போறது கூட விட்டு பாதுகாக்கிறதும் அல்லாஹ்வால மட்டும்தான் முடியும். அப்போ இது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுடைய வல்லமை தான் இது இருந்தாலும் இந்த ரெண்டு இடத்துல மட்டும் அல்லாஹ் தன்னுடைய அந்த யார் அப்படிங்கிற விஷயத்தை வெளிப்படுத்தாம அதை அழகா நேக்கா அது வந்து முடிச்சிருக்கு. இது ஒரு அழகான சொல்லாக்கம் அப்படின்னு சொல்றாங்கம்மா. ஓகே, இப்ப வந்து அல்ஹம்துலில்லாஹ் இன்னும் சில குழப்பவாதிகள் சில பேர் இந்த இடத்துல வந்து இந்த வலத்தாலின் அப்படிங்கிறவங்க யாரு அப்படிங்கிறதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு விளக்கமும் கொடுத்திருக்காங்க. அதையும் நம்ம கண்டிப்பா இதுல பார்க்கணுமா. என்ன சொல்றாங்கன்னா, சில பேர் என்ன சொல்றாங்க வந்து எதுவுமே வந்து அல்லாஹ்வுடைய நாட்டம் கிடையாது, எல்லாமே மனித கதிரியா கொள்கைக்காரர்கள்னு சொல்றதுமா இவங்களை. இதை பத்தின விளக்கம் ரொம்ப நமக்கு தேவையில்லை. இப்ப நிறைய குழப்பவாதிகளை பார்த்துட்டோம். இப்னு கசீர் அவங்களுடைய காலத்துல ஒரு சில பிரிவுகள் இருந்துச்சுன்னா இன்னைக்கு ஓராயிரம் பிரிவுகள் இருக்காங்கம்மா. அவங்க வந்து இதுக்கு என்ன அர்த்தம் சொல்றாங்கன்னு சொன்னா, தவறான கொள்கைக்கு, அதாவது அந்த சந்தேகத்துக்கு மொத்த ஷாபி வசனங்கள்னு குர்ஆன்ல சில வசனங்கள் இருக்கும். அந்த வசனங்கள் பல பொருள்களுக்கு இடம் கொடுக்கும். அந்த வசனங்களை கையாளுறப்ப ரொம்ப கவனமாக இருக்கணும், ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அந்த வசனங்களை தங்கள் இஷ்டத்துக்கு வளைப்பதற்கு சில பேர் முயற்சி பண்ணுவாங்க. அதனால அந்த மாதிரி வசனங்கள் வரும்பொழுது நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய தப்சீர்கள் நம்ம பார்த்துட்டே வரும்பொழுது இப்னு கசீர் ஆசிரியர் இது எப்படி கையாண்டிருக்காரு அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, பல பொருள்களுக்கு இடமளிக்கக்கூடிய வசனங்களை தேடி புடிச்சு அதை கொண்டே குழப்பத்தை விளைவிக்கணும்னு சில பேர் துடிச்சிட்டு இருப்பாங்க. எதை கொண்டு குழப்பம் விளைவிக்கணும், இந்த குர்ஆன் உங்களுக்கு ஆதாரம் இருக்கா, இந்த குர்ஆன்ல இப்படிதான் ஆதாரம், இதுக்கு இதுதான் விளக்கம் அப்படின்னு தங்களுக்கு உரிய அர்த்தத்துக்கு தகுந்த மாதிரி வளைச்சிடுவாங்க அதை. அப்ப பல பொருள்களை கொடுக்கக்கூடிய திருவசனங்களை தேடி திரிபவர்களை நீங்கள் பார்த்தால் அவர்கள்தான் இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவில் அல்லாஹ் குறிப்பிட்டவர்கள், அல்லாஹ்வால் குறிப்பிட்ட வழிதவறி போனவர்கள் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். அப்போ இந்த மாதிரி தவறான கொள்கைகளுக்கு குர்ஆன்ல எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. தஃசீராசிரியர் தெளிவா முடிச்சுட்டாங்கம்மா. மாஷா அல்லாஹ், எந்த விதமான மோதல் முரண்படுதல் எதுக்குமே குர்ஆன்ல இடம் கிடையாது. எல்லாத்தையும் சீரிய கண்ணோட்டத்தோட பார்த்தோம்னா எல்லாத்துக்கும் தெளிவான விளக்கம் கிடைக்கும். நம்மளா நம்ம கருத்து, நம்ம சொல்லக்கூடிய விதண்டாவாத கருத்துக்கு சாதகமா எடுக்கணும்னு நினைச்சா அல்லாஹ் குர்ஆன்லயே சொல்றான், யஹ்தி லிமன் யஷா, அதாவது குர்ஆனே சில பேருக்கு நேர்வழி காட்டும், சில பேர் அதை கொண்டே வழிதவரையும் போய்விடுறாங்க. அவங்க தங்களுக்கு சாதகமாக அதை வளைக்கிறதுனாலதான். யுதில்லு பிஹி கசீரா அல்லாஹ் சொல்றான், யுதில்லு பிஹி கசீரா, அதை கொண்டே அல்லாஹ் நிறைய பேர் வழிதவரும் வச்சிடுவான். எப்ப தவறான விஷயத்துக்கு வளைக்கிறாங்களோ அப்ப அது வழிதவரும் செய்யக்கூடிய வழியாகவும் ஆயிடும். அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணுமா.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 41வது அத்தியாயம் 42வது வசனத்துல சொல்றான், தன்சீலும் மின் ஹகீமின் ஹமீத், அது புகழுக்குரியவனும் விவேகமிக்கவனுமாகிய அல்லாஹ்வினால் அருளப்பட்டதாகும். அப்போ இதுல குழப்பம் விளைவிக்க வழி கிடையாது. இப்படி தேடி திரிபவர்களும் இந்த கேட்டகரி பீப்புள்லாம் அடங்கிடுவாங்க. இவங்களை போல எங்களை ஆக்கிடாத அல்லாஹ் அப்படின்னு நம்ம அல்லாஹ் கிட்ட துவா செய்யணுமா இன்ஷா அல்லாஹ். இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தால்லீன். ஆமீன். யா அல்லாஹ், கிருபையுள்ள நாயனே, கருணையுள்ள நாயனே, சூரத்துல் ஃபாத்திஹாவில் எத்தகைய நேர்வழி பெற்றவர்களுக்கு நீ வழி காட்டினாயோ அத்தகைய மக்களோடு எங்களை எப்பொழுதும் இருக்க வை ரஹ்மானே. உன் சினத்திற்கு ஆளானவர்களுடைய பாதையிலோ அல்லது வழிதவறிச் சென்றவர்களுடைய பாதையிலோ எங்களை ஒருபோதும் நடாத்தி விடாதே ரஹ்மானே. இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் யா அல்லாஹ், இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் யா அல்லாஹ். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.